ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. டே ஃபார்ட்டி சிக்ஸோட பிக் பாஸ் ப்ரோமோ டூ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ டூவில் பார்த்தீங்கன்னா Sandra வும் திவ்யாவும் தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு பர்ஃபார்மராக செலக்ட் ஆயிருக்காங்கன்னு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. இந்த ரெண்டு பேர் தான் வந்துட்டு ஜெயிலுக்கு போகணும். அவங்க ஜெயிலுக்கு ஈவினிங்காக போய்க்கலாம், ஆனால் அதுக்கு முன்னாடி வந்துட்டு இவங்க எல்லா வேலையும், வீட்டில் இருக்க எல்லா வேலையும் இவங்க தான் செய்யணும்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து இன்சார்ஜாக வந்துட்டு மாஃப் மாஃபியாஸை வின் பண்ண விக்ரம், அந்த டீமோட ஹெட்டான விக்ரம் தான் வந்துட்டு அவங்கள எல்லாரையும் வேலை வாங்கணும், மேற்பார்வை பார்க்கணும்னு சொல்லிடுறாரு. விக்ரம் உடனே வந்துட்டு என்ன திவ்யா குளிச்சுட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் குளிச்சுட்டு வருவேன், குளிக்காமல் வருவேன், எப்படி வேணால் வருவேன் அப்படின்னு நக்கலாக திவ்யா சொல்கிறாங்க. இவங்க வந்து கிச்சனில் போயிட்டு ஏதோ இதை எடுத்து வைங்க, இந்த இதுவெல்லாம் பழத்தெல்லாம் வந்துட்டு பிரித்து வைங்க எல்லாருக்கும் அப்படின்னு விக்ரம் சொல்லிட்டு இருக்க, அவங்க கொஞ்சம் கடுப்பாக விசில் அடித்த மாதிரி வந்துட்டு பண்ணாங்க போல இருக்குது திவ்யா. அதனால வந்துட்டு குக்கர் விசில் அடிக்கல, நீங்கள் தான் அதை பண்ணீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுன்ற மாதிரி கொஞ்சம் கடுப்பாகி தான் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு விக்ரம். திவ்யாவும் செம காண்டில் இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு எபிசோடில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.